இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அன்றைக்கி ஒரு வேர்க்கடலை பொடி தான் பண்ண போகிறோம். இந்த வேர்க்கடலை தேங்காயை வச்சு ஒரு பொடி பண்ண போகிறோம். அந்த காரப்பொடி வந்து நம்ம சாதத்தோட நல்லா சூடான சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னைக்காவது ஒரு குழம்பு வைக்க முடியல அப்படின்னு சொன்னோம்னா அன்றைக்கி இந்த பொடியை வந்து பவுடர் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா டக்குன்னு அந்த பொடியை எடுத்து போட்டு கொஞ்சம் நெய்யை ஊற்றி சாப்பாடு போட்டு சாப்பிட்றலாம். அந்த அந்த பொடியை வந்து எப்படி ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ வந்து இந்த பொடி நுணுக்கிறதுக்கு தேவையான பொருளை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வேர்க்கடலை வந்து ஒரு இந்த இரநூறு கிராம் டம்ளர் அளவு வந்து இரநூறு எம்எல் பிடிக்கும். அந்த அளவுக்கு வேர்க்கடலையை வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் வறுத்த வேர்க்கடலை தான் வச்சுருக்கேன். சட்டியில் போட்டு லேசாக சூடு பண்ணிக்கலாம். ஒரு பதினெட்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். பதினெட்டுலேருந்து இருபது காஞ்ச மிளகாய் வரைக்கும் இதில் போடலாம். ரெண்டு கொத்து ரெண்டு இருக்கு கருவேப்பிலை, ரெண்டு பத்தை தேங்காயை நம்ம கேரட் துருவலில் போட்டு துருவி வச்சுருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, ஒரு பத்து பன்னெண்டு பூண்டு பல்லு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வறுக்கிறத பார்த்துருவோம். இப்போ வந்து நான் அடுப்பு நல்லா சூடு ஏறினோடனே அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் காஞ்ச மிளகாய் இருபது பதினெட்டு காஞ்ச மிளகாயை உள்ளே சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாயும் இந்த கருவேப்பிலையும் உள்ளே போட்டுறேன். போட்டுட்டு நல்லா வறுபடட்டும். எண்ணெயெல்லாம் எதுவுமே ஊற்ற வேண்டாம். வெறும் சட்டியில் தான் அப்படியே வறுக்கணும். வறுபட்டுட்டே இருக்கும்போது இந்த பூண்டையும் வந்து நல்லா இந்த மாதிரி உரல்ல போட்டு ஒன்று ரெண்டாக இப்படி நல்லா இப்படி தட்டி வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் வதங்கினோடனே இப்போ இந்த பூண்டையும் சும்மா அப்படி தட்டி தட்டி வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டாக அப்படி தட்டி தட்டி வச்சுருக்கேன். அது சி உள்ளுக்குள்ள வரைக்கும் நல்லா மொறுமொறுன்னு வறுபட்டு வரும். அதனால் இப்படி ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுருக்கேன். இதை வந்து இந்த புளியை வந்து இப்படியே அதை கொஞ்சம் பிச்சு பிச்சு அதையும் சேர்த்துட்டோம்னா ஈர பசை இல்லாமல் நல்லா வறுபட்டு வந்துடும். இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துருவோம். இது எப்படி ஆகணும்னு நினைக்கி மிளகா பூண்டு எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு வறு வறுபடணும். அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட நல்லா வறுபடணும். இது வந்து நல்ல பிளேட்டில் வந்து கொட்டிக்கிறேன். ஒரு பிளேட்டில் கொட்டி அது பாட்டில் ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து இதே இதில் வேர்க்கடலையை சேர்த்துறேன். வேர்க்கடலை வந்து நான் ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். நான் அதனால் லேசாக சூடு பண்ணால் போதும். அப்படி இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கி நீங்கள் பச்சை வேர்க்கடலை எடுத்தீங்கன்னா அடுப்பை நல்லா வந்து ஸ்லோவாக வச்சு நல்லா வறுத்து எடுத்துடணும். பருப்பு வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கிற அளவுக்கு நல்லா வறுக்கணும். இப்போ வந்து நான் வறுத்த வேர்க்கடலையாக கண்டு லைட்டாக சூடு பண்ணிட்டு அப்படியே எடுக்க போகிறேன். வேர்க்கடலையும் ஒரு பிளேட்டில் தனியாக கொட்டி ஆற வச்சிருவோம். இப்போ வந்து இந்த தேங்காயை வந்து உள்ளே சேர்த்துறேன். இந்த தேங்காயும் நல்லா அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சு வறுக்கணும். நீங்கள் வந்து இந்த தேங்காய் இப்போ நம்ம பச்சை தேங்காயாக இல்லாமல் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இல்லாமல் கொப்பரை தேங்காயாக எடுத்தீங்கன்னா கூட அதுவும் நல்லா சீக்கிரத்தில் வந்து வறுபட்டுரும். அதனால் அந்த மாதிரி கூட எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ் தேங்காய் தான் எடுத்திருக்கேன். அதனால் கொஞ்சம் லேட்டாக ஆகும் வறுக்கிறதுக்கு. கொஞ்சம் லேட்டாக அடுப்பை ஸ்லோவாக வச்சு வறுத்துட்டோம்னா அன்றைக்கி நல்லா வறுபட்டுரும்.
இந்த தேங்காயும் வந்து நல்லா செவந்து வரணும். இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதையும் ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு இப்போ அரைக்கிறத பார்ப்போம். அரைக்கிறதுக்கு வந்து இந்த மிளகா, கருவேப்பிலை, புளி எல்லாம் போட்டோம் இல்லையா, அதை வந்து இந்த இதில் சேர்த்துக்கிறேன். இந்த வேர்க்கடலையோட இந்த தேங்காயும் இப்படி சேர்த்து ஆற வச்சிருவோம். இதில் வந்து உப்பு சேர்த்துட்றேன். இருக்கும் உப்பை சேர்த்துட்டு இப்போ அதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்சி எடுத்துட்டு இதை வந்து கொஞ்சம் பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னு நினைக்கி டப்பாவில் போட்டு அதை வந்து ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். நீங்கள் வெளியில் வச்சோம் அப்படின்னு நம்ம நினைக்கி சீக்கிரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாளில் ஒரு மாதிரி இந்த வாடை வந்துடும். ஏற்கனவே வேர்க்கடலையில் உள்ளதும் எண்ணெயில் உள்ளது தேங்காயில் உள்ளதும் ஒரு மாதிரி வாசனை வந்துடும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு இந்த பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னம்னா இந்த பொடி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து ரெடி பண்ணியாச்சு. நல்லா இந்த சாதத்து மேலே நல்லா இப்படி தூவி விட்டுட்டு நல்லா இப்படி ஒரு ஸ்பூன் எண்ணெயை நெய்யை விட்டுட்டு சாப்பிட்டோம்னு நினைக்கி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு வேர்க்கடலை தேங்காய் வச்சு ஒரு பொடி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வேர்க்கடலை பொடியிலே ரெண்டு டைப்பாக அடி அரைக்கலாம். அதை வந்து நூறு நாளைக்கு போடலான்னு நினச்சேன். இதில் சொல்லிடுறேன் வந்து வேணால் அந்த தேங்காய்க்கு பதில் எள்ளு வேணால் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை நம்ம தேங்காயை எடுத்துட்டு எள்ளை சேர்த்துட்டு மற்ற பொருள் எல்லாமே சேர்த்து அரைச்சோம்னாலும் அதுவும் ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இப்படி ஒரு நாள் அப்படி ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு அந்த மாதிரி அரைச்சி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது கீழே க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.